கிழக்கு தாம்பரத்தில் தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி தேமுதிக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு. தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் அறிவிப்பின்படி கிழக்கு தாம்பரம் பகுதியில் தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி தேமுதிக செயலாளர் கேட் எம் தர்மா தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பகுதி அவைத்தலைவர் சிவகுமார், பகுதி துணை செயலாளர் டி ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 62வது வட்ட செயலாளர் குமார், வட்ட அவைத்தலைவர் தேன் என்கிற லட்சுமிகாந்த், பகுதி பொருளாளர் VS Loganathan ஆகியோரின் வரவேற்புரையில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன், மாவட்ட துணை செயலாளர் மாஸ்டர் வியன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரி பழரசம், குளிர்பானம், நீர்மோர் உள்ளிட்டவை வழங்கினர். அப்போது மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் பாத்திமா, வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் சுஜாதா நந்தினி, பகுதி துணைச் செயலாளர் தமிழரசி, கேப்டன் மன்ற செயலாளர் காஜா மொய்தீன், பகுதி பிரதிநிதி வீரப்பன் பாலமுருகன், மத்திய பகுதி துணை செயலாளர் சதீஷ், தெற்கு பகுதி மகளிர் அணி செயலாளர் சுமதி மற்றும் பகுதி வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.